Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தமிழகத்தில் தொடர்ந்து வந்து எதிர்ப்புகள் வளர்த்துட்டு வருது. ஸோ லோக்சபால அதிமுக எம்பிக்கள் இது தொடர்பாக தொடர்ந்து அமளியில ஈடுபட்டுட்டு வராங்க. மேகதாதுல வந்து அணை கட்டக்கூடாது, இதற்கு மத்திய அரசானது ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கோஷமிட்டு இருக்காங்க. இதே நிலை தொடர்ந்து நீடிச்சிட்டு வரதுனால லோக்சபால வந்து எந்த ஒரு விஷயத்தை பத்தி விவாதம் பண்ண முடியல, நடவடிக்கைகள் பாதிக்கப்படுது. ஜனவரி 2ஆம் தேதியும் லோக்சபால அதிமுகவோட எம்பிக்கள் மேகதாது அணை குறித்து கோஷம் எழுப்பியிருக்காங்க. இதனால சபாநாயகர் சுமித்ரா மகாஜன் அவங்க மேல சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதிமுகவை சேர்ந்த 24 எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. 5 நாள் இந்த லோக்சபா கூட்டத்துல கலந்துக்க கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த நாள் அதிமுகவை சேர்ந்த 7 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. லோக்சபால அதிமுகவோட எம்பிக்கள் டோட்டலா 37 பேரு, அதுல 31 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இது குறித்து துணை சபாநாயகர் தம்பிதுரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சபையில வந்து அதிமுக எம்பிக்கள் இந்த மாதிரி கோஷம் எழுப்பினது வந்து தப்புதான், அதற்கு அவங்க மேல எடுத்த நடவடிக்கையும் வந்து சரிதான். ஆனா 5 நாட்கள் இந்த கூட்டத்திலே கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்றது வந்து சரி கிடையாது. ஏன்னா இன்னும் 2 அலுவல் நாட்கள் மட்டும்தான் இருக்கு. அதனால அவங்கள மன்னிச்சு அவங்க மேல எடுத்த சஸ்பெண்ட் நடவடிக்கையை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. இவ்வளவு தூரம் தம்பிதுரை சொல்லியும் அதை பொருட்படுத்தாம சபாநாயகர் சுமித்ரா மகாஜன், நான் மறுபடியும் அவங்கள சபைக்குள்ள விட்டேன் அப்படின்னா மறுபடியும் அவங்க வந்து அமளியில ஈடுபடுவாங்க, அவங்க வந்து எந்த ஒரு கோஷமும் போட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு, இதை பத்தி இங்க பேச வேணாம், இதை பத்தி அப்புறமா பேசி நம்ம முடிவு பண்ணிப்போம் அப்படின்னு சுமித்ரா மகாஜன் தம்பிதுரையோட கோரிக்கையை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இந்த விஷயம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுத்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.